D G film company, Magnus production, Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
ఇది ప్యూర్లీ ఒక యాక్సిడెంట్. అందరూ పాజిటివ్ ఇంటెన్షన్తో.
அல்லு அர்ஜுன் நடிப்பில் கடந்த ஐந்தாம் தேதி வெளியான படம் புஷ்பா டூ the rule. இந்த படத்தின் சிறப்பு காட்சி படம் வெளியாவதற்கு முந்தைய நாளான நான்காம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் திரையிடப்பட்டது. அப்போது அங்கு அல்லு அர்ஜுன் திடீரென சென்றதால் அவரை பார்க்க ரசிகர்கள் முண்டியடித்துக் கொண்டு சென்றனர். அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது வயதான ரேவதி என்ற பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது மகன் படுகாயம் அடைந்து மயக்கமான நிலையில் கீழே விழ பின்பு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து பதினான்கு நாட்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வந்த அந்த சிறுவன் கடந்த பதினெட்டாம் தேதி மூளைச்சாவடைந்தார். இப்போது கோமாவில் இருந்து வருகிறார். இந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. முன்னதாக அந்த பெண் இறந்ததை தொடர்ந்து அல்லு அர்ஜுன் மீது எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் திரையரங்கிற்கு சென்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக அவர் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டார். அவருக்கு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் கொடுக்கப்பட்ட நிலையில் கைதான அன்றே அவருக்கு நிபந்தனைகளுடன் கூடிய இடைக்கால ஜாமீனும் வழங்கப்பட்டது. பின்பு ஜாமீனில் வெளியே வந்தார். அவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து சிறப்பு காட்சியின் போது திரையரங்கிற்கு சென்ற அல்லு அர்ஜுனின் சிசிடிவி காட்சிகள் ஹைதராபாத் போலீசாரால் வெளியிடப்பட்டது. மேலும் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அவர் திரையரங்கில் படம் பார்த்து கொண்டிருக்கும் போது பெண் இறந்த விஷயத்தை தெரிவித்தும் வெளியே செல்ல மறுத்ததாக தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக தெலுங்கானா சட்டமன்றத்தில் அந்த மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி நெரிசலில் சிக்கி பலியான பெண்ணை குறித்தோ சிகிச்சையில் இருக்கும் அவரது மகனை குறித்தோ அல்லு அர்ஜுனை ஆதரிப்பவர்கள் கவலைப்பட்டார்களா என கடுமையாக அல்லு அர்ஜுனை விமர்சித்தார். இதை மறுத்து செய்தியாளர்களை சந்தித்த அல்லு அர்ஜுன், அனுமதியின்றி திரையரங்கிற்கு சென்றேன் என்பது தவறான தகவல். பாதிக்கப்பட்ட சிறுவனை சந்திக்க விரும்பினேன். ஆனால் என் மீது வழக்கு பதியப்பட்டதால் அவர்களை நேரில் சந்திப்பது சரியாக இருக்காது என வழக்கறிஞர்கள் கூறியதால் சந்திக்கவில்லை என விளக்கம் அளித்தார். இதனிடையே இந்த வழக்கு தொடர்பாக அல்லு அர்ஜுன் கடந்த இருபத்தி நான்காம் தேதி காலை பதினோரு மணிக்கு ஆஜராக ஹைதராபாத் காவல்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. அதன்படி அல்லு அர்ஜுன் சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்தில் நேரில் ஆஜரானார். இந்த நிலையில் மூன்று மணி நேரம் இந்த விசாரணை நடைபெற்றதாகவும் விசாரணையில் போலீசாரின் இருபது கேள்விகளுக்கு அல்லு அர்ஜுன் பதிலளித்ததாகவும் தகவல் வெளியானது.
முன்னதாக உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்தாருக்கு அல்லு அர்ஜுன் தரப்பில் ஒரு கோடி ரூபாய், இயக்குனர் சுகுமார் தரப்பில் ஐம்பது லட்சம் ரூபாய், தயாரிப்பாளர்கள் தரப்பில் ஐம்பது லட்சம் ரூபாய் என மொத்தம் இரண்டு கோடி ரூபாய் படக்குழு சார்பில் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் கோமாவில் சிகிச்சை பெற்று வரும் சிறுவனை அவரது தந்தை நேரில் சென்று சந்தித்து நலம் விசாரித்தார். பின்பு அது குறித்து அவர் கூறுகையில், சிறுவனின் உடல்நலம் தேறியுள்ளதாகவும் நினைவு திரும்பியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். முதல்வர் ரேவந்த் ரெட்டிக்கும் நடிகர் அல்லு அர்ஜுனுக்கும் இடையிலான பிரச்சனைக்கு காரணமே புஷ்பா இரண்டு படம்தான் என சொல்லப்படுகிறது. புஷ்பா இரண்டு படத்தில் மிக மோசமான வில்லனாக முதல்வரை சித்தரித்திருப்பார்கள். இந்த காட்சியை பார்த்துதான் ரேவந்த் ரெட்டி அதிருப்தியில் இருப்பதாகவும் அவரது கோபத்திற்கு இதுதான் காரணம் என்றும் அல்லு அர்ஜுனின் ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் மனக்குமுறலை கொட்டியுள்ளனர். உடனே அல்லு அர்ஜுன் இதனை தடுத்ததாகவும் என் மீது அக்கறையுள்ளவர்கள் தேவையில்லாத கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே பதினைந்து நாள் இடைக்கால ஜாமீனில் வெளியே இருப்பதால் இதுபோன்ற தேவையில்லாத சிக்கலில் அவர் சிக்க விரும்பவில்லை என சொல்லப்படுகிறது. சமீபத்தில் அரசுக்கும் திரைத்துறைக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டதை தொடர்ந்து தெலுங்கானா நடிகர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் முதல்வரை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த சந்திப்பின் போது பேசிய முதல்வர் ரேவந்த் ரெட்டி, சட்டம் ஒழுங்கு விஷயங்களில் எந்தவித சமரசமும் செய்து கொள்ள மாட்டேன் என்றும் தெலுங்கு திரையுலகுக்கு எப்போதும் துணை நிற்பேன் எனவும் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.